நாளாந்தம் நாங்கள் ஏதோ ஒரு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம், அல்லது ஏதோ ஒரு வேலைகளை நாங்கள் பிளான் பண்ணுறோம். அதாவது நாளைக்கு என்ன செய்ய வேணுமென்றதை முதல் நாளோ அல்லது அன்றைய நாள்லையோ நாங்கள் பிளான் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் செய்கிற வேலைகளில் எண்பது சதவீதமான வேலைகள் பிரயோசனமே இருக்காது. அதுதான் உண்மை. இருபது சதவீதமான வேலை தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், அதாவது உங்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகும். அந்த இருபது வீதமான வேலைகளை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதில் கூட கன்சென்ட்ரேட் பண்ணோம்னு சொன்னால் எங்களுடைய லைஃப் ஒரு க்ரோத் பே பாத்தில் போய்கொண்டு இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு உற்பத்தி துறையை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அதில் அவை உற்பத்தி செய்கிற பொருட்களில் எண்பது சதவீதமான பொருட்களில் எந்த லாபமும் அவர்களுக்கு வராது. நன்றாக அவதானிச்சா அவர்கள் உற்பத்தி செய்கிற ஒரு குறைஞ்ச அளவிலான பொருட்கள்ல தான் அவைக்கு அதிக லாபம் வரும். அதே போலதான் ஒரு கடை எடுத்தா கூட எண்பது சதவீதமான பொருட்களால் அவை விற்கிறதுனால அதால் அவைக்கு லாபம் வர போறதில்லை. ஏதோ ஒரு இருபது சதவீதமான பொருட்கள் அவைக்கு விற்கிறதுனால தான் அதிக லாபம் வரும். அதே போலதான் எங்களோட லைஃபும். இதை நாங்கள் எயிட்டி டுவெண்ட்டி ரூலர்னு சொல்லுவோம். இதை நாங்கள் பின்பற்றி எந்த வேலையால் எங்களோட ப எங்களோட எங்களோட லைஃப் ஒரு க்ரோத்தை நோக்கி போகுது, எந்த வேலையால் எங்களுக்கு அதிக லாபம் கிடைக்குது, எந்த வேலை எங்களுக்கு அதிக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த வேலையில் கூட கன்சென்ட்ரேட் பண்ணுறதுனால நாங்கள் எங்களோட லைஃப்பை சந்தோஷமாகவும் வெற்றியை நோக்கியும் கொண்டு செல்ல முடியும். வாழ்க்கை வாழ்வதற்காகவே. நன்றி.